அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். அன்பார்ந்த அருமை சகோதர சகோதரிகளே, நாளை மறுமையில் நம்முடைய நன்மையும் தீமையும் அளந்து பார்க்கக்கூடிய அந்த மீசான் தராசில் யாருடைய நன்மையினுடைய இடை அதிகமாக இருக்கிறதோ அவர் சொர்க்கத்திற்கு செல்வார். யாருடைய தீமையினுடைய இடை அதிகமாக இருக்கிறதோ அவர் நரகத்திற்கு செல்வார். ஆனால் அந்த நன்மையினுடைய இடை அதிகமாகுவதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஒரு அழகான திக்ரை கற்றுத்தருகிறார்கள். அது என்னவென்றால், அல்ஹம்துலில்லாஹி தம்லஉல் மீசான். யார் அல்ஹம்துலில்லாஹ் என்று கூறுகிறாரோ அது தம்லஉல் மீசான், மீசானை நிரப்பும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நம்முடைய வாழ்க்கையில் நாம் அதிகம் அதிகமாக இந்த திக்ரை நாம் ஓதுபவர்களாக நாம் இருக்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாளை மறுமையில் உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே நாம் அனைவரையும் ஒன்று கூட்டுவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.